Ayyanar Thunai சீரியல்ல இன்னிய எபிசோட்ல நம்ம சேரன் பயங்கரமா நம்ம நிலாவோட கையை பிடிச்சிக்கிட்டு கதறி கதறி அழுகுறாரு. இப்ப இதுக்கப்புறம் கார்த்திகா என்னோட வாழ்க்கையில இல்ல இல்ல எல்லாம் முடிஞ்சு போச்சு அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லி அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிறாப்புல. நிலாவுக்கு எப்படி ஆறுதல் சொல்றதுனே தெரியல. நிலாவும் கூட சேர்ந்து அழுதுகிட்டு இருக்கிற மாதிரி நமக்கு காமிக்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது? அதுக்கப்புறம் தன்னைத்தானே சமாதானப்படுத்திக்கிட்டு போயிட்டு நார்மலா இருக்க முயற்சி பண்றாப்புல சேரன். ஆனாலும் முடியவே இல்லை. அதுக்கப்புறம் போய் படுத்து தூங்கி பார்க்குறாரு. அப்பவும் பழைய ஞாபகங்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்கு. நேற்று நைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்திகா வந்து இனிமேக்கு உங்களை விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொன்னது, அதுக்கப்புறம் அவங்க அப்பா அம்மா கூட அனுப்பி வச்சது, இதெல்லாம் நினச்சி நினச்சி பார்த்து நம்ம சேரன் ஒரு பக்கம் ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பக்கம் நிலா வந்து பார்த்தீங்கன்னா சேரனுக்காக டீ எல்லாம் போட்டு எடுத்துட்டு போய் கொடுக்குறாங்க. கொஞ்ச நேரத்தில் பல்லவனும் வந்துடுறாங்க. பல்லவன் வந்ததுக்கு அப்புறமும் புரிஞ்சுக்கிறாப்புல அண்ணனோட நிலைமை என்ன அப்படின்னு. நேரம் வேலை தானே பார்த்துக்கிட்டு இருப்பாப்புல, ஆனா இங்க வந்துட்டாரே அப்படின்னு பல்லவனுக்கும் புரிஞ்சிடுது. நம்ம நிலா உடனே நம்ம சோழனுக்கு தான் ஃபோன் பண்றாங்க. சோழன் வந்து ஒரு கஸ்டமர் ஏற்றிட்டு கார்ல போய்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த கஸ்டமர்கிட்ட சொல்லிட்டு தனியா வண்டியை ஓரமா நிப்பாட்டிட்டு பேசுறாப்புல. பேசுனதுக்கு அப்புறம் என்னோட மனைவி தான் என்னை பிரிஞ்சு அவளால் இருக்க முடியலையா அப்படின்னு இதுல ஒரு பொய் வேறையா கஸ்டமர்கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல நம்ம சோழன். இதுக்கு அப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிலாவுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. ஏற்கனவே நிலா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் கம்பெனியில் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அதில் ஃபர்ஸ்ட் ரவுண்டு செலக்ட் ஆயிருந்தாங்க. ரெண்டாவது ரவுண்டு நடக்குது, நாளைக்கு நடக்குது, நீங்கள் வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நிலாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்ம சோழன் கடைசியாக வேலையெல்லாம் முடிச்சுட்டு பாண்டியனை ஏற்றிக்கிட்டு அண்ணன் ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு பாண்டியன் கிட்ட பேசிக்கிட்டே நம்ம சோழன் வராப்புல. இதோட இன்னைய எபிசோடு முடிஞ்சிருச்சு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.